ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி நம்ம இந்த அழகான மாலை, சாமிக்கு போடுற அந்த மாலை நான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து பீட்ஸு, கோல்டன் பீட்ஸு, ட்ராப் பீட்ஸை வச்சு பண்ணியிருக்கேன். அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். கயிறு வந்து நம்ம வேண்டிய அளவுக்கு பண்ணிக்கலாம், படத்துக்கு போட்டுக்கலாம். அழகாக இருக்குது பாருங்கள். இது வாங்க எப்படி நம்ம செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு மாலை செஞ்சு காமிக்க போகிறேன். சாமிக்கு போடுற மாலை. நீங்கள் அந்த எந்த படத்துக்கு வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ என்கிட்ட இருக்கிற இந்த ட்ராப்ஸ் மணியை, அப்புறம் இந்த ரெட் கலர் மணி, அப்புறம் இந்த கோல்டன் கலர் மணி, இதை வச்சு உங்களுக்கு இந்த மாலை எப்படி செஞ்சு காமிக்க போகிறேன். இதுக்கு இந்த கயிறு பின்னாடி வந்து படத்துக்கு போடும்போது அந்த கயிறு இது பண்ணுறதுக்கான இது. இந்த மாதிரி டொயின் நூல் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி டொயின் நூல் கேட்டாலே சொல்லுவாங்க, கொஞ்சம் அருவாது இது மணி கோக்கத்துன்னு கேட்டாலே கொடுப்பான், கடையில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு நூலும் ரெண்டு ஊசி, அவ்வளோதான் எடுத்து இதுக்கு ஒரு கத்திரிக்கோல். இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள். இது வந்து அடியில் நம்ம மாலைக்கு அடியில் தொங்குவோம்ல, அதே மாதிரி நாலு அந்த சிண்டு மாதிரி இருக்குது பாருங்கள். மாலைக்கு அடியில் தொங்குறதுக்காக இது மாதிரி நம்ம நாலு செஞ்சுக்கலாம். நான் இது எப்படி செய்யறதுன்னு காமிக்கிறேன் வாங்க. ரெண்டு செஞ்சுட்டேன், இன்னும் ரெண்டு செய்யணும். பூ செண்டு அடியில் தொங்கும்ல அந்த மாலைக்கு அடியில், அதுதான் அது. இது வந்து இது பாருங்கள், ஒரே ஒரு மணி கோல்டன் மணி எடுத்திருக்கேன். அது ஃபஸ்ட்டு நூலில் நம்ம கோத்துக்கலாம். இது கோத்தாச்சு. இதை வந்து நூலுக்கு அடியில் இழுத்துட்டு ரெண்டுத்தையும் கரெக்டாக வச்சுக்கணும். ஒயரை நூலை, ஒயரில் நூல் இது பாருங்கள், இந்த மாதிரி கோர்த்து வச்சுக்கணும். இந்த மாதிரி கோத்துட்டு இப்போ ரெட் கலர் மணியை நம்ம கோத்துக்கலாம். இந்த ஒரு ரெட் கலர் மணி ரெண்டு நூல்லையும், அது சின்ன மணியெல்லாம் கீழே விழாமல் இருக்கிறதுக்காக கோத்துருக்கேன். இப்போ வந்து இது பாருங்கள், இது வந்து ரெட் மணி இது மாதிரி கோத்துருக்கேன். இப்போ நம்ம ஊசி கோத்துட்டோம்னா ஈஸியாக நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டு நூல்லையும் இப்போ ரெண்டு நூல்லையும் நம்ம சேர்க்கணும். இப்போ இந்த பத்து மணி கோல்டன் மணியும் ஒரு ட்ராப்ஸ் மணியும் கோக்க போகிறோம். இந்த மாதிரி நாலு செஞ்சு வச்சுக்கலாம் செண்டுக்கு. இப்போ இந்த ஊசி ரெண்டு ரெண்டு நூல்லையும் இந்த ஊசியை கோத்துட்டு மாலையில் அந்த மணி பத்து மணி கோல்டன் மணியும் ஒரு ட்ராப்ஸ் மணியும் கோக்க போகிறோம்.
பாருங்கள், நான் ஊசி கோத்துட்டேன் நூலில். இப்போது நம்ம பத்து பத்து மணி கோத்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து. பத்து மணி இதில் கோத்தாச்சு. பாருங்க, பத்து மணி கோத்துட்டோம். இப்போது ஒரு பத்து மணி. இப்போது இந்த ட்ராப் மணி ஒன்று, இது வந்து மேல் பகுதியாக வச்சுங்க. கூறு முனை வந்து மேல் பகுதியாக வச்சு இது பாருங்கள், ஒன்று முடிஞ்சிச்சு. இதே மாதிரி ஒன்று ஒன்று கோத்துட்டு நம்ம எப்படி அடுத்தது எப்படி செட்டாக காமி ஜாயின் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மூணு கோத்தாச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று கோத்துட்டு நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மணிக்கு வரலாம். கோத்துட்டு காமிக்கிறேன். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள் எல்லாத்தையும் நான் இந்த பெரிய மணிக்குள்ளே எல்லாத்தையும் நம்ம ஜாயின் பண்ணுறேன். ஓட்டை பெருசாக தான் இருக்குது, அதனால் வந்து நம்ம ஈஸியாக அதுக்குள்ளே மணியை விடலாம். இது பாருங்கள், எல்லாத்தையும் நான் இதில் ஒரே ஒரு மணி இதில் நல்லா பெரிய மணியாக எடுத்துக்கிட்டு இதில் எல்லாத்தையும் நான் விட்டேன். அழகாக தெரியுது பாருங்கள். இது வந்து சென்ட்டு, இது மாலைக்கு சென்ட்டு அடியில் இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இது ரெண்டாக பிரித்து ரெண்டு ரெண்டு மணியில் ரெண்டு சரமாக கோக்க வேண்டியதுதான் மணியை. இதை நூலை ரெண்டாக பிரிச்சுக்கிட்டு நம்ம இப்போ கோக்கலாம். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு செட்டு ரெண்டு ரெண்டு லைனில் நம்ம கோக்க போகிறோம். ஒயரை வந்து இந்த இதை பாருங்கள், இந்த மாதிரி பிரிச்சுட்டேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இது ஒன்று ரெண்டு லைன், இது ஒரு ரெண்டு லைன். நம்ம இப்போ கோக்க போகிறோம் மணியை வச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தான் நான் கோத்துட்ருக்கேன்.
பாருங்க, இது மாலை என்ன அழகாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி ஒரு லைன் கோத்துட்டு வரேன். பத்து மணி இது வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன் இந்த மணி. இது வந்து பத்து மணி. இதே மாதிரி இன்னொரு லைன் நம்ம போட்டுட்டு வர போகிறோம். இப்போது பத்து மணி கோல்டன் மணி கோத்துட்டு இந்த ட்ராப்ஸு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக வருது பாருங்கள் மாலை. பத்து மணி இது மாதிரி இது டிசைனு, இதே மாதிரி டிசைனு. இப்போது பத்து மணி கோத்துட்டு வர போகிறோம். இது மாலை இன்னும் அழகாக வருது பாருங்கள். இது மாதிரி ரெண்டு லைன் கோத்துட்டு அந்த சைடு ரெண்டு லைன் கோத்துட்டு ஜாயின் பண்ண வேண்டியதுதான். பத்து மணி கோல்டன் மணி கோத்துட்டு அதுக்கப்புறமா வந்து ட்ராப்ஸ் பீட்ஸ் கோக்கணும். மூணு நாலு அஞ்சு. இப்போ வந்து ஒரு ட்ராப் பீட்ஸு, ஒரு ட்ராப் பீட்ஸு, ஒரு ரெட் கலர் பீட்ஸு, அப்புறம் ஒரு ட்ராப் பீட்ஸு கோத்துட்டு திருப்பி பத்து மணி கோக்கணும். நம்ம எவ்வளோ ஹைட்டு வேணுமோ அந்த சாமி ஒரு படத்துக்கு நீங்கள் இப்போ போட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவு எடுத்துகிட்டு பண்ணலாம். நான் ஃபினிஷ் பண்ணிட்டு உங்களுக்கு அடுத்த லைன் போட்டுட்டு நான் காமிக்கிறேன் எப்படி ஜாயின் பண்ணுறது, முடி போடுறதுலாம் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாலை இந்த சைடு நான் முடிச்சுட்டு பாருங்கள், ரெண்டு சைடு போட்டு. இப்போ இந்த சைடு நம்ம பிடிக்கணும் இதே மாதிரி. இதை பாருங்கள், ஒன்று ரெண்டு போட்டு இந்த நடுப்புற ஜாயின் பண்ணிட்டேன். இது வரைக்கும் கோத்து ஃபினிஷ் பண்ணி இது வச்சுருக்கேன் ஒரு படத்துக்கு போடுற மாதிரி. இது பாருங்கள், அடியில் செண்டு இது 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 வந்து ஒரு சைடு முடிச்சிருக்கேன். இடையில இடையில இதில் ஜாயின் பண்ணிட்டேன். இன்னும் அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த சைடு வந்து நம்ம போட போகிறோம். இப்போ இந்த சைடு முடிச்சாச்சு மாலை. இதில் வந்து நம்ம இது க்ரீன் வலிச்சுட்டு நடுப்புற வந்து ரெட்டுக்கு வந்து உள்ளே விட்டுரும் காமனாக வச்சுக்கிட்டு வெள்ளை மணி கோத்துருக்கேன். இது வந்து மிடில் வந்து எல்லாத்துலேயும் கோக்குற மாதிரி ஜாயின் பண்ணுற மாதிரி வச்சுருக்கேன். அழகாக இருக்குது பாருங்கள் கோல்டன் மணி மாலை. சாமிக்கு போட்டால் சூப்பராக சாமி படத்துக்கு போடலாம். நான் எப்படி வந்து கயிறு பின்னாடி கட்டுறதுன்னு காமிக்கிறேன். அழகாக இருக்குது பாருங்கள். இதை ஃபினிஷ் பண்ணிடுறேன், ஈஸி தான். இது கோத்துட்டு நடுப்புற இதுக்கு மட்டும் உள்ளே விடுறேன். அதை எப்படி அதுன்னு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து கோல்டன் மணி காமன் மணி எல்லாத்தையும் இதில் ஃபஸ்ட்டு கோத்துடணும் வச்சுருக்கேன். இப்போது இப்போ நம்ம முதல்லேருந்து இப்போது ஒரு ஒயிட் மணி ஆரம்பத்துலேருந்து இதே பத்து மணி கோக்கலாம்.
ஒரு வெள்ளை மணி ஒரு வெள்ளை மணி கோத்துட்டேன். அழகாக இருக்கிறதுக்காக கோத்துட்டேன். இப்போது பத்து மணி பத்து மணி கோல்டன் மணி க்ரீன் கலர், அப்புறமா இதில் ரெட்டில் நம்ம சேர்க்கணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இங்கே ஒயிட் மணி கோத்துட்டு இது கோத்துட்டு இப்போ வந்து இந்த வந்து காமனாக இருக்கிற இந்த ரெட் கலர் இதில் உள்ளே விடணும். இந்த மாதிரி உள்ளே விடணும். உள்ளே விட்டுட்டோம்னா அப்படியே ரெண்டு ரெண்டாக கோக்கணும். அதே மாதிரி தான் இதுவும் நான் கோர்த்து முடிச்சுட்டு இந்த ரெண்டு லைன் கோர்த்துட்டு முடிச்சிடலாம். இதுவும் அதே மாதிரி தான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல வந்து இதே மாதிரி நான் கோக்குறேன். இதே மாதிரி ரெண்டாவது லைனு இது பாருங்கள், இது மாதிரி வச்சுட்டு இதில் வெளில விடணும். ரெட்டு வந்து காமன் மணி பாருங்கள், உள்ளே விட்டுட்டேன். ரெட்டு வந்து காமன், அதுக்கப்புறமா க்ரீனு, அப்புறம் க்ரீனும் இதுவும் கோக்கணும். க்ரீன் கலர் கோக்குறேன். க்ரீன் கலர் கோத்தாச்சு. இப்போ வந்து அடுத்தது வந்து அடுத்தது பத்து கோல்டன் கலர் மணி. இது பாருங்கள், பத்து மணி கோத்தாச்சு கோல்டன் மணி. இப்போ வந்து பாருங்கள், பத்து மணி கோல்டன் மணி உள்ளே கோத்தாச்சு. இப்போ வந்து க்ரீனு, இது வந்து கூர் முனை வந்து எப்பவுமே மேலே இருக்கணும் ட்ராப் மணியில். இப்போ வந்து இந்த ரெட் கலரில் உள்ளே விட்றேன் நான் ஒயரை நூலை. பாருங்கள், உள்ளே விட்டாச்சு. இன்னும் அழகாக வந்துட்டு பாருங்கள். இப்போ வந்து மறுபடியும் ஒரு ட்ராப் மணி பத்து க இது மணி கோல்டன் மணி கோக்கணும். இது மாலை அழகாக ஒரு மாலை மாதிரியே சூப்பராக இருக்குது பாருங்கள். நடுப்புற இது மாலை. இப்போ இதை முடிக்க போகிறோம் நம்ம. இந்த லைன் முடிச்சிட்டோம்னா நான் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்போது பத்து கோல்டன் மணி காமி போட்டு நான் இன்னும் மூணு தான் இருந்தது, நான் ஃபினிஷ் பண்ணிட்டு நம்ம பின்னாடி எப்படி வந்து நூலு கோக்கிறதுன்னு படத்துக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அதை முடிச்சாச்சு, மாலை முடிச்சாச்சு. பாருங்கள், மாலை அழகாக இருக்குது பாருங்கள். கீழே வந்து கொஞ்சம் மாதிரி இருக்குது, கீழே சென்று இன்னும் அழகாக இருக்குது பாருங்கள். இது இப்போ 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 வந்து நான் ரெண்டு திரியும் முடிச்சு போட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம இந்த இடத்துல முடிச்சு போட்டாச்சு. அதே மாதிரி இந்த சைடும் சேர்த்து நான் முடிச்சு போட்டலாம். எல்லாத்தையும் சேர்த்து மாலையை நம்ம இப்படி முடிச்சு போட்டலாம். டைட்டாக போட்டுங்க.
இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதை நான் வந்து போட்டு முடி போட்டு இந்த பெவிக்கால் போட்டு ஒட்டிக்கலாம். அப்போ தான் அந்த நூல் பிரிஞ்சு வராமல் இருக்கும். போட்டு நம்ம பெவிக்கால் நூலை போட்டு பெவிக்காலில் போட்டு ஒட்டிடணும். இது பாருங்கள், ஒட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு நூல் பிரியாமல் இருக்கும். அதே மாதிரி அந்த சைடும் ஒட்டிடலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இப்போ வந்து இது பண்ணியாச்சு, மாலை முடிஞ்சிச்சு. நம்ம பின்னாடி வந்து அட்டாச்மெண்ட் வந்து மர படத்துக்கு எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடலாம். உங்ககிட்ட கரெக்டாக படம் இருந்துச்சுன்னா சின்ன நூலாக போட்டு இது பண்ணுங்கள். நீங்கள் பெரிய படத்துக்கு போடுங்க, இந்த மாதிரி நூல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டேகு ஏதாச்சும் அந்த இது மாதிரி இருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல, கை அந்த மாதிரி கயிறு நாடா மாதிரி இருந்தால் கூட ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கோங்க. என்கிட்ட இந்த மாதிரி இருந்துச்சு, அதனால் எடுத்துக்கிட்டேன். இல்லை ஒரு சைடு போட்டுட்டு அதே மாதிரி இந்த சைடும் போட்டுட்டு இந்த சைடு உள்ளே நுழைச்சிடுங்க. பாருங்கள், இதுக்குள்ளே நுழைக்கிறேன். உள்ளே நுழைச்சிட்டிங்களா இந்த மாதிரி படத்துக்கு மாதிரி வரும், மாலை மாதிரி வரும். இந்த மாதிரி மாலை வரும். நீங்கள் இந்த படத்துக்கு இந்த மாதிரி பின்னாடி வந்து இந்த ரெண்டுத்தையும் உள்ளே நான் பாருங்கள், இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிவிட்டு இங்கே முடிச்சு போட்டுருங்க. உங்களுக்கு எவ்வளோ இதுக்கு வேணுமோ அவ்வளோத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கலாம். பின்னாடி முடிச்சு போட்டு கைக்கு பண்ணிக்கலாம். இல்லாட்டி சின்ன நூல் கூட போட்டு நீங்கள் கட்டிக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், இப்போ வந்து மாலை ஓகே. நீங்கள் படத்துக்கு எப்படி வேணால் போடலாம். இந்த மாதிரி படத்துக்கு வந்துச்சுன்னா நீங்கள் எப்படி வேணால் இது படத்துக்கு சின்ன படத்துக்கும் மாலைக்கும் இந்த ஃபோட்டோ ஃப்ரேமுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இன்னும் அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு மாலை பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்படி இல்லைன்னா இதை பாருங்கள், இந்த மாதிரி நூலை வந்து எடுத்துக்கிட்டு இந்த மாதிரியும் போட்டுட்டு நம்ம இந்த மாதிரியும் கோத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி விட்டுட்டு படத்துக்கு ஏற்ற மாதிரி ஃபஸ்ட்டு இதில் ஒரு நாட் போட்டுங்க, சின்னதாக நாட் போட்டுங்க.
இல்லையா? அதே மாதிரி நம்ம ஃபோட்டோ ஃப்ரேமுக்கு இது மாதிரி இங்கே போட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ அது அதுக்கேற்ற மாதிரி நம்ம பின்னாடி முடிச்சு போட்டுக்கலாம். இதை போட்டுருங்க. இப்போ இப்போ இந்த சைடு முடி போட்டுருங்க. அது கிடைக்கலன்னா இந்த மாதிரி நீங்கள் நாடாவை கூட ரெண்டாக கட் பண்ணிவிட்டு மெல்லிசாக உருட்டிட்டு இது மாதிரி கூட பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி நூல் இது பண்ணிட்டு நம்ம ஃபோட்டோவுக்கு மாட்டிட்டு வேணுங்கிற சமயத்தில் வேணுங்கிற சமயத்தில் நம்ம இப்படி முடிச்சு போட்டுக்கலாம். பின்னாடி எவ்வளோ அளவுக்கு ஃபோட்டோ இருக்கோ அதை சும்மா இப்படி மாட்டிட்டு முடிச்சு போட்டுக்கலாம். நான் போட்டு காமிக்கிறேன். நான் ஃபோட்டோக்கு சாமி போட்டால் போட்டு காமிக்கிறேன். அழகாக இருக்குது பாருங்கள். மாலை சென்ட்டு பாருங்கள், அழகாக இருக்குது. சூப்பராக நம்ம வீட்டில் இது வச்சுட்டு என்ன அழகாக பண்ணியிருக்கோம் சாமிக்கு இந்த பீட்ஸ், கோல்டன் பீட்ஸ் வச்சுட்டு. இப்போ நான் ஃபோட்டோவுக்கு காமிக்கிறேன். போட்டுட்டு போட்டு பின்னாடி வந்து நம்மளுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ இதை அப்படியே முடிச்சு போட்டுக்கலாம். இதை அப்படியே மாட்டிட்டு பின்னாடி வந்து எவ்வளோ வேணுமோ அதை முடிச்சு போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே ட்ரை பண்ணுங்கள். Thank you.